நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். கடந்த பதிவில் சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு வேறல்ல அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சரி, இருந்துட்டு போகட்டுமே, அவரை போய் வணங்கணும்னு சொல்கிறீங்க, அவரை வணங்கினா எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பவர்களுக்கெல்லாம் விடை சொல்லுவது இந்த பதிவு. முதல்ல இந்த பிறவியே ஒரு பெரிய துன்பம். அதுவும் சாதாரண துன்பமாக கடலில் அலை வர்ற மாதிரி புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான்னு மாணிக்கவாசக பெருமான் சொன்னது போல மாறி மாறி பிறந்து இறந்து பிறந்து இறந்துன்னு ஒரு முடிவே இல்லாமல் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் இதை முடியா பிறவின்னு சொல்கிறாங்க. சரி, பிறந்துட்டோம், நாம் இங்கே படுற பாடு ஒன்றா ரெண்டா, அதுவும் இல்லாமைங்கிற அந்த கஷ்டம் வறுமை மட்டும் வந்துட்டுனா ஏன் தான் வந்து பிறந்தமோன்னு விரக்தியின் உச்சத்துக்கே போகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். அதுலேயும் அந்த வறுமை வரும்போது நமக்கு என்னெல்லாம் போகுது அப்படிங்கிறத வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினேன்னு அனுபூதியில் நமக்கு அருணகிரிநாதர் தெளிவுபடுத்துகிறார். அதாவது வடிவு, தனம், மனம், குணம், குடி, குலம் இது எல்லாமே போயிருமா. இவ்வளவும் போனதுக்கப்புறம் ஒருத்தன் வாழ்ந்தா என்ன இறந்தா என்ன? வறுமைன்னு ஒன்று வந்துட்டுன்னா இப்போ வாழுங்காலத்தில் நம்ம அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி பண்ணி அனுபவிக்க முடியாத ஒரு இன்மை பயனை இழக்கிறதோட அறம் முதலிய நல்ல காரியங்களை செய்யாததுனால மறுமை பயனாகிய முக்தி பேரும் நமக்கு இல்லாமல் போயிடுது. இந்த இன்மைன்னு ஒரு பாவி மறுமையும் இன்மையும் ரெண்டையும் கெடுத்துரும் அப்படிங்கிறத இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும்னு குடியியல் அதிகாரத்தில் வள்ளுவரும் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறார். சரி, வறுமையின் உச்சம் வந்து பசி. அந்த பசி சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு நிலை. இந்த பசி வந்துட்டுன்னா என்ன நடக்குங்கிறத பசி வந்துட பத்தும் பறந்து போகும்னு நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லி வச்சுருக்காங்க. அது என்ன பத்து? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவர், உயர்ச்சி, தாழாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல், பத்தும் பசி வந்திட பறந்து போம்னு ஔவையார் நல்வழியில் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறார். இப்போ வறுமையால் ஒரு மனிதன் அடையக்கூடிய துன்பத்துக்கு அளவே இல்லை. வாழ்க்கையே ஒரு பெரிய துன்பம். அதுலேயும் உலகத்தில் வாழும்போது அனுபவிக்க வேண்டிய இம்மை பயன்களை இழக்கிறதும், நிறைவாக வாழ்ந்து முடித்த பிறகு அடைய வேண்டிய மறுமை பயன்களை இழக்கிறதுமாக இந்த ரெண்டையுமே கெடுக்கிறது தரித்திரம். இது ரெண்டுமே முருகப்பெருமானை வணங்குவதால் ஒழிஞ்சு போகும். அவர் கையில் உள்ள வேல் கடலையே வற்றச் செய்ததுன்னு நம்ம கந்தபுராணம் முதலிய நூல்கள்லையும் திருப்புகழ் முதலிய பாடல்களையும் தெரிஞ்சுக்கிறோம். அது நம்முடைய பிறவி பெருங்கடலையும் வற்றச் செய்யும். ஏன்னா நம்ம பிறவி துன்பத்துக்கு காரணமாக இருப்பது நாம் பல பிறவிகளில் செய்த பாவங்கள். அதற்கு காரணம் நம்மிடம் உள்ள அறியாமை. இந்த அறியாமையின் வடிவமாக புராணங்களில் கூறப்படும் அசுரர் கூட்டத்தையே அழிச்ச முருகப்பெருமானுடைய திருநாமத்தை முருகான்னு ஒரு தடவை சொன்னாலே எல்லா நலன்களும் நமக்கு கிடைச்சிரும். இதைத்தான் முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்வரே என்று அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் நமக்கு அருள் செய்கிறார். இதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்னு இன்னொரு பாடல்லையும் சொல்லுவார். முருகா என்பது ஒரு நாமம் தானே, அதை நாமங்கள்னு சொல்றாருன்னா அது அவ்வளவு சிறப்பு பொருந்தியது. இதையே அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருகன்னு திருமுருகாற்றுப்படையில பழமுதிர்ச்சோலை சிறப்பை பற்றி சொல்ல வந்த நக்கீர பெருமானும் நமக்கு தெரிவிக்கிறதன் மூலமாக முருகான்னு ஒரு தடவை சொன்னா இந்த பிறவியில வர்ற எல்லா துன்பங்களும் போறதோட இனி பிறவியே வராத ஒரு மேலான நிலையும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் அருணகிரிநாத பெருமான் முருகான்னு ஒரு தடவை நான் சொல்றதுக்கு எனக்கு வரம் கொடுப்பான்னு ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள் தாராயின்னோ, அப்படி அவன் அருள் பெற்று முருகான்னு ஒரு முறை ஓதினால் தேவரும் மூவரும் காணாத முருகப்பெருமான் தன்னுடைய இரண்டு திருவடிகளையும் அவர்களுடைய தலைமேல் வைத்து அருள் செய்கிறார் என்பதை முருகா எனமோர் தரம் ஓது அடியார் முடிமேல் இணைத்தாள் அருள் ஓனேன்னோ திருவீழிமிழலை திருப்புகழில் நமக்கு அருள் செய்கிறார். இதையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமும் இன்னும் நாம் முருகான்னு சொல்லி அவர் அருளை பெறாமல் காலம் தாழ்த்துவது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதனால உடனேயே முருகா முருகா முருகான்னு இடைவிடாத அவன் நாமத்தை சொல்லி எல்லா நலன்களையும் பெற குருவருளும் திருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா.